தலைவரித்தாடும் தீண்டாமை கொடுமை எல் முருகன் தாக்கு. மனித நாகரிகம் அருவருக்கச் செய்யும் செயலை தடுத்து நிறுத்த திராணியற்ற போலி திராவிட மாடல் ஆட்சி. தமிழகத்தின் பல பகுதிகளில் தீண்டாமை, இரட்டை குவளை, இரட்டை சுடுகாடு, கோயில்களுக்குள் பட்டியலின மக்கள் செல்ல முடியாத சூழல் நிலவுகிறது. புருனே சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு, குழந்தைகளை மகிழ்வித்த மோடி. இந்தியா மற்றும் புருனே இடையே தூதரக உறவில் நாற்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி புருனே மன்னர் சுல்தான் ஹாஜி ஹசனல் போல்கியா பிரதமர் மோடியை அந்நாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். பின்னர் புருனேயின் தலைநகர் பந்தர் செரி பெகவானில் உள்ள இந்திய தூதரகத்திற்கான புதிய கட்டிடத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தூதரக அதிகாரிகள் மற்றும் இந்திய வம்சாவளியினர் கலந்து கொண்டனர். பாலியல் பலாத்காரத்துக்கு எதிரான மசோதா மேற்கு வங்க சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். கொல்கத்தாவில் மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் பாலியல் வன்முறைக்கு எதிரான புதிய மசோதாவை மேற்கு வங்க சட்டப்பேரவையில் மம்தா பானர்ஜி தாக்கல் செய்தார். பழனி அருகே பழுதடைந்த குடிநீர் தொட்டி இடிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் பலி. காப்பான்பட்டியில் ஊராட்சிக்கு உட்பட்ட சேதமடைந்த குடிநீர் தொட்டி இடிக்கும் பணி நடந்தது. கரூர் மணப்பாறையைச் சேர்ந்த தொழிலாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருந்த போது தண்ணீர் தொட்டியின் ஒரு பகுதி திடீரென விழுந்து விபத்துக்குள்ளானது. குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியிடப்படும். டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான குரூப் நான்கு தேர்வுக்கு சுமார் இருபது லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். மாநிலம் முழுவதும் ஆறு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு காலியிடங்கள் அறிவிக்கப்பட்டன. இந்நிலையில் ஜூன் ஒன்பது தேதி மாநிலம் முழுவதும் ஏழு ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தேழு தேர்வு மையங்களில் குரூப் நான்கு தேர்வு நடந்தது. சென்னையில் நானூற்று முப்பத்தி இரண்டு மையங்களில் நடந்த குரூப் நான்கு தேர்வை ஒன்று புள்ளி மூன்று மூன்று லட்சம் பேர் எழுதினர். இந்நிலையில் குரூப் நான்கு தேர்வு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியிடப்படும் என டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான பலுசிஸ்தான் விடுதலைப் படையின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளன. தற்போது பலுசிஸ்தான் கிளர்ச்சி பாகிஸ்தானுக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது. இதனால் பலுசிஸ்தான் விடுதலைப் படையின் எதிர்பாராத தாக்குதலால் இரு நாடுகளும் தற்போது குழப்பத்தில் உள்ளன. இதே நிலை நீடித்தால் ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சியில் இருக்கும் பாகிஸ்தானில் உள்நாட்டுப் போர் தவிர்க்க முடியாததாகிவிடும் என்று கூறப்படுகிறது. தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் எல்லையில் உள்ள தண்டேவாடா வனப்பகுதியில் அதிரடிப்படையினர் நடத்திய என்கவுண்டரில் பத்து நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். பத்து நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். உடலை மீட்ட போலீசார் நக்சலைட்டுகளின் ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்ததை கண்டுபிடித்து ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். மதுபான கொள்கை வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் சம்மன். இந்த வழக்கில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கெஜ்ரிவால் மீது சிபிஐ சமீபத்தில் கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. செபி தலைவர் மீது காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டிய நிலையில் இது தொடர்பாக தனியார் வங்கி நிர்வாகம் விளக்கம். இந்நிலையில் செபியின் தலைவராக பணிபுரியும் மதாபி புச் ஐசிஐசிஐ வங்கி நிர்வாகம் அளித்த விளக்கத்தின்படி அவர் இரண்டாயிரத்து பதிமூன்று அக்டோபர் முப்பத்தொன்று அன்று வங்கியில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்றார். இந்தியர்களுக்கு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
இந்தியாவில் பெண்களுக்கு அயோடின் குறைபாடு அதிகமாகவும் ஆண்களுக்கு துத்தநாகம் மற்றும் மெக்னீசியம் குறைபாடுகள் அதிகமாகவும் உள்ளன. குறிப்பாக பத்து முதல் முப்பது வயது வரையிலானவர்கள் கால்சியம் குறைபாட்டால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த குறைபாடுகள் தெற்காசியா, தென்கிழக்கு ஆசியா மற்றும் துணை சஹாரா ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் அதிகமாக உள்ளன. டெல்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையை உருவாக்க மத்திய அமைச்சர் எல் முருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள் தொன்மையான தமிழை படிக்கும் வகையில் கல்லூரிகளில் தமிழ் துறைகளை உருவாக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். அப்போது டெல்லி தமிழ்ச்சங்க உறுப்பினர்களும் உடனிருந்தனர். தேசத்தின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து எதிர்காலத்தில் படங்களை ஆய்வு செய்து வெளியிடுவதாக நெட்ஃபிளிக்ஸ் தகவல். அனுபவ் சின்ஹா இயக்கிய ஐ எண்ணூற்று பதினான்கு த கந்தஹர் ஹைஜாக் என்ற வெப் சீரிஸ் ஆகஸ்ட் இருபத்தொன்பது அன்று நெட்ஃபிளிக்ஸ் இல் வெளியிடப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது இல் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை பயங்கரவாதிகள் கடத்தியதன் அடிப்படையில் பயங்கரவாதிகளுக்கு இந்த பெயர்கள் சூட்டப்பட்டதால் இந்த தொடர் சர்ச்சையை கிளப்பியது. கடந்த மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் விளம்பரத்திற்காக மட்டும் இருநூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவு. ஆர்டேயின் அதிர்ச்சி தகவல். இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வரையிலான அரசு திட்டங்களை மேம்படுத்துவதற்காக சுமார் நூற்று ஒன்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் தொலைக்காட்சியில் விளம்பரங்களுக்காக சுமார் பதிமூன்று கோடி ரூபாயும், கடந்த மூன்று ஆண்டுகளில் செய்தித்தாள் விளம்பரத்திற்காக நூற்று பதினொன்று கோடி ரூபாயும் செலவிடப்பட்டுள்ளதாக ஆர்டை மூலம் தெரியவந்துள்ளது. அருப்புக்கோட்டையில் சாலை மறியலின் போது டிஎஸ்பி தாக்கப்பட்ட வழக்கில் ஒருவர் கைது. இதையடுத்து பெண் டிஎஸ்பியை தாக்கியது தொடர்பாக மூன்று பேரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கண்ணன் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்களின் ஊதியம் நிறுத்தி வைப்பு. அரசு ஊழியர்கள் தங்களது அசையும் மற்றும் அசையா சொத்து விவரங்களை ஆகஸ்ட் முப்பத்தொன்று தேதிக்குள் சமர்ப்பிக்க உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டு இருந்தார். சொத்து விவரங்களை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு செப்டம்பர் முப்பது தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சொத்து பட்டியலை தாக்கல் செய்யாததால் நடவடிக்கை. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் ஐம்பத்தெட்டாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் இன்றுடன் முடிவடைந்ததையடுத்து காணொலி காட்சி மூலம் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது அவரது நீதிமன்ற காவலை வரும் ஐந்து தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி உத்தரவிட்டார்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.